Hi friends, வணக்கம். Welcome to my YouTube channel Nagendran Yoga. நான் உங்கள் நாகேந்திரன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் ஸ்பைன் flexibility. நம்முடைய பேக்கு ஸ்பைனை வந்து எப்படி ஃப்ளெக்சிபிளாக ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறது, அதுக்கு சில அடிப்படை பயிற்சிகள் அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸ்பைன் flexibility அண்ட் ஸ்ட்ரென்த் ரெண்டையும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய சமயத்தில் ரெண்டு விதமான பயிற்சிகளை நம்ம கவனிக்கணும். ஒன்று மெயின் ப்ராக்டிசஸ்ஸு, ரெண்டு சப்போர்ட்டிவ் ப்ராக்டிசஸ். மெயின் ப்ராக்டிசஸ் அப்படின்னா நம்ம நம்ம நேரடியாக ஸ்பைன் இந்த பேக்கில் வந்து நம்ம பண்ணக்கூடிய பயிற்சி. ரெண்டாவது இந்த பேக்குக்கு ஸ்பைனுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய சில பயிற்சிகள். மெயினாக அதுக்கு வந்து நம்ம ஷோல்டர் அண்ட் the hip ரெண்டும் ஃபோக்கஸ் பண்ணணும். Hip and shoulder flexibility and spinal flexibility மூணையும் சேர்த்து ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது தான் ஒரு ப்ராப்பரான ஸ்பைனல் flexibility அண்ட் ஸ்ட்ரென்த் வந்து நம்ம நல்லா கெயின் பண்ண முடியும். அதுக்காக எல்லாத்தையும் நான் கம்பைன் பண்ணி ஒரு சிம்பிள் ப்ராக்டிசஸ் கொடுக்க போகிறேன். First very simple practice for the shoulder mobility. Hands வந்து சைட்வேஸ் வச்சுட்டு inhale up, join and you can look up, exhale down, inhale up, exhale down, inhale up, exhale down. One more inhale up, exhale down. இது ஒன்று. ரெண்டாவது hands in front, inhale, hands open. Hands வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பின்னாடி நல்லா புஷ் பண்ண முடியுமோ, நல்லா ஸ்ட்ரெச் கொடுக்க முடியுமோ பண்ணலாம். Exhale, inhale, exhale, inhale, exhale. One more inhale, exhale. இந்த பயிற்சி. அடுத்தது நம்ம சிட்டிங்கில் நம்ம எப்படி வேணாலும் எந்த கம்ஃபர்டபுள் பொசிஷனில் உட்காந்துட்டு கொஞ்சம் ஃபார்வர்ட் பெண்ட் இந்த side of the body stretch பண்ணுறதுக்கு ரைட் எல்போ நான் சைடில் வச்சுக்கிறேன். Left side stretch out, other side left side வந்து இன்ஹேல் பண்ணிட்டு நல்லா stretch, exhale, right side inhale, exhale, left side inhale, exhale. எத்தனை தடவை பண்ணலாம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு ஐந்துலேருந்து ஆறு முறை, பத்து முறை பண்ணால் கூட நல்லது. சமயத்தில் ஹேண்ட்ஸ் இன் ஃப்ரண்ட் நல்லா பேக் வந்து ஸ்ட்ரெச் பண்ணலாம். இந்த ப்ராக்டிசஸில் வந்து நல்ல லோ பேக் க்ளூட்ஸில் நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். Inhale, exhale, extend, stretch, inhale, exhale, stretch.
அப்புறம் ஒரு ட்விஸ்டிங், ஹேண்ட்ஸ் பேக். இந்த லெஃப்ட் ஹேண்ட் வந்து ரைட் நீல வச்சுட்டு நல்லா ட்விஸ்ட் பண்ணி பின்னாடி போகணும். அதே மாதிரி அடுத்த பக்கம், வலது பக்கம். இன்ஹேல், நல்லா செஸ்ட் எக்ஸ்பேண்ட் பண்ணி வயிற்றை நல்லா உள்ளே இழுத்து ட்விஸ்ட் பண்ணுறோம். இடது பக்கம் செஸ்ட் எக்ஸ்பேண்ட் பண்ணணும். அதே சமயத்தில் வயிறு லைட்டாக உள்ளே இழுக்கும் பொழுது ஸ்பைன் நல்லா ப்ரெஷர் கிடைக்கும், நல்லா ட்விஸ்ட் நல்லா கிடைக்கும். ரிலாக்ஸ். அப்புறம் ஒரு மிக முக்கியமான ஒரு பயிற்சி cat and cow breathing. Cat and cow breathing பண்ணுறது சாதாரணமாக வஜ்ராசனத்தில் உட்காந்துட்டு ரெண்டு கால் நல்லா பிரித்து வச்சுக்கிறோம். அது ஒரு இந்த ஒரு இந்த ஒரு ஃபோர் ஆர்ம் டிஸ்டன்ஸ் எடுத்துக்கலாம். அந்த நீலேருந்து ஒரு ஃபோர் ஆர்ம் டிஸ்டன்ஸ், இன்னும் ஒரு பாம் டிஸ்டன்ஸ் வச்சுட்டு இதுவாக தான் கேட் நியூட்ரல் போஸ். இதில் வந்து கேட் அண்ட் கவ்வில் வந்து இன்ஹேல் பண்ணும் பொழுது நல்லா ஹெட் ரைஸ் பண்ணணும், ஸ்பைன் நல்லா ப்ரெஸ் பண்ணணும், நல்லா அந்த மாதிரி ஆர்ச் பேக். எக்ஸேல் பண்ணிவிட்டு சின் நல்லா செஸ்ட்டில் வந்து டச் ஆகும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இந்த மிட் பேக்கை வந்து மேலே ரைஸ் பண்ணி உள்ள நேவல் நோக்கி பார்க்கணும். இன்ஹேல், எக்ஸேல். ஐஸ் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. Inhale, exhale, inhale, exhale. One more inhale, exhale. குறைந்தது ஒரு எட்டுலேருந்து பத்து முறை செய்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பப்பி ஸ்ட்ரெச், கால் ரெண்டும் அதே பொசிஷன் வச்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம், ஜாயின் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஹேண்ட்ஸ் நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு செஸ்ட் வந்து நல்லா கீழே இந்த மாதிரி இருக்கும். இதில் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா கம்ஃபர்டபுளாக ஹோல்ட் பண்ண முடியுதோ நம்மளால் பண்ண முடியும். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி, ஸ்டாண்டிங்கில் back bending plus one twisting. Spinal strengthening வந்து பண்ணும் பொழுது flexibility இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சில பயிற்சிகள் பண்ணும் பொழுது வெறுமனே பேக் பெண்டிங் மட்டும் வந்து ஹெல்ப் பண்ணாது. பேக் பெண்டிங் மட்டும் பண்ணி ஹோல் ஹோல்ட் பண்ணோம் அப்படின்னா பேக்ஸ் வந்து ஸ்ட்ரென்தனிங் கிடைக்கும். அதே சமயத்தில் flexibility இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ட்விஸ்டிங் போசஸ் வந்து நம்ம இன்க்ரீ இன்க்ளூட் பண்ணி நம்ம பண்ணும் பொழுது strength and flexibility same time நமக்கு வந்து கெயின் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு சிம்பிள் ப்ராக்டிஸ் சொல்கிறேன். ஃபீட் வந்து ஷோல்டர் டிஸ்டன்ஸில் வச்சுட்டு ஹாஃப் சக்கராசனம், அர்த்த சக்கராசனம், ஹேண்ட்ஸ் ஆன் the waist இந்த மாதிரி வச்சுட்டு இன்ஹேல் பெண்ட் பண்ணணும்.
எக்ஸேல், ஸ்லைட்டாக சேர் போஸ் மாதிரி நீ பெண்ட் பண்ணிட்டு இந்த லெஃப்ட் எல்போ ரைட் நீல ஹெச் ஹோல் நமஸ்தே இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி மேலே பார்க்குறோம். எக்ஸ்பேண்ட், செஸ்ட் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். திரும்ப ஹேண்ட்ஸ் வேஸ்ட்டில் வச்சுட்டு நல்லா இன்ஹேல் பெண்ட் பண்ணுறோம். Exhale, bend the knee, twist to the left. Inhale பண்ணிட்டு ஹேண்ட் மேலே இடுப்பு மேலே நல்லா வச்சுட்டு பெண்ட். எக்ஸேல், வலது பக்கம். இன்ஹேல், நல்லா பின்னாடி பெண்ட் பண்ணணும். எக்ஸேல், இடது பக்கம். இன்ஹேல், நல்லா பின்னாடி பெண்ட் பண்ணணும். எக்ஸேல், வலது பக்கம். இன்ஹேல், இடது பக்கம். எக்ஸேல், இடது. அதே சமயத்தில் நல்லா பின்னாடி பெண்ட் பண்ணுறோம். இன்ஹேல், எக்ஸேல் பண்ணிட்டு நல்லா முன்னாடி வாங்க. பிக் டோ நல்லா இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிட்டு ஹெட் வந்து நல்லா நீ க்ளோஸாக போகணும். திரும்ப கைகளை மேலே வச்சுட்டு இடுப்பு மேலே எக்ஸேல் பண்ணிட்டு கீழே போகணும். இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸ் இதுலேயே இன்க்ளூட் பண்ணுறது, கைகள் வந்து பின்னாடி போகும், நல்லா பின்னாடி பெண்ட் பண்ணிட்டு கைகள் பின்னாடியே லாக் பண்ணிடணும். நல்லா இன்டர்லாக் பண்ணி லாக் பண்ணிட்டு பெண்ட் ஆகும். அது மாதிரி புஷ் பண்ணும்பொழுது பா ஹேண்ட் வந்து மேலே புஷ் பண்ணும்போது பாடி இன்னும் நல்லா கால்களை நோக்கி நல்லா க்ளோஸாக போகும். ஸ்ட்ரெச் நல்லா கிடைக்கும். பெண்ட் பண்ணுறேன். இன்ஹேல், எக்ஸேல், நல்லா பெண்ட் ஆகும். இது முடிச்சுட்டு சில ஃப்ளோர் ப்ராக்டிசஸ் பண்ணலாம். வயிற்றுப்புறமாக படுத்துட்டு புஜங்காசனம், ஸ்பைனல் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆசனம் புஜங்காசனம். கைகள் ரெண்டும் மறைச்சிரும். ஸ்பைன் flexibility இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா புஜங்காசனம் ரிப்பீட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட். ஹோல்ட் பண்ணுறது, போஸ்டர் ஹோல்ட் பண்ணுறது ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அதே போஸ்டரை வந்து நம்ம ரிப்பீட் பண்ணோம் அப்படின்னா flexibility இன்க்ரீஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி வச்சுட்டு இன்ஹேல், எக்ஸேல் பண்ணிட்டு கீழே வரும். இன்ஹேல், Exhale, inhale, exhale, inhale, exhale, inhale, exhale. ஒரு எட்டுலேருந்து பத்து முறை செய்யலாம். அப்புறம் டவுன்வர்ட் டாக் பொசிஷன் ஸ்பைன் flexibility க்கு பெஸ்ட்டு. இது சூரிய நமஸ்காரம் ஒரு பார்ட்டாக கூட வரும் இந்த ஒரு ஃப்ளோ. இன்ஹேல் பண்ணிட்டு பிளாங்க் வரும். Exhale, knee, chest and chin down பண்ணணும். Inhale, cobra, exhale, downward dog. Inhale plank முன்னாடி பார்க்கணும். Exhale down. Inhale cobra, exhale downward dog. One more time, inhale plank, exhale Ashtanga Pranama. Inhale Bhujangasana, exhale downward dog. இதுலேருந்து ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா பாலாசனம். நல்ல ஒரு spine flexibility and strength increase பண்ணுறதுக்கு பெஸ்ட் ஆசனம். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு ஆசனா ஹோல்ட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட். புஷ்ட்ராசனா. இந்த மாதிரி நீல் டவுன் பண்ணிட்டு right hand up, left hand up, ரெண்டு கைகளையும் வந்து கால் பாதத்தில் வச்சுட்டு இடுப்பு நல்லா முன்னாடி புஷ் பண்ணியிருக்கு, நெக் வந்து பின்னாடி ட்ராப் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணணும். ஸ்பைன் இந்த spinal flexibility ஸ்பெஷலாக வந்து lower back, entire spine, each and every vertebras வந்து இதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். அதே மாதிரி முன்னாடியும் பார்க்கலாம். முன்னாடி வயிற்றுப்புறம், செஸ்ட்டு, தைஸ் எல்லாத்துலேயும் நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். பேக் ஸ்ட்ரென்தனிங் இதுக்கு வந்து சூப்பர் ஆசனாஸ். எவ்வளோ தூரம் முடியுமோ ஹோல்ட் பண்ணிவிட்டு பின்னாடி வந்துட்டு பாலாசனத்தில் ரிலாக்ஸ் பண்ணலாம். இன்னும் நிறைய வீடியோ இந்த மாதிரி இருக்குது ஸ்பைன் ஸ்ட்ரென்த் அண்ட் flexibility க்கு. என்னுடைய அடுத்தடுத்த வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் நான் வந்து அறிமுகப்படுத்துகிறேன். நன்றி.